கூட்டு ஒப்பந்தத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வை உரிய வகையில் வழங்குமாறு வலியுறுத்தி லிந்துலை தங்கக்கலை தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கூட்டு ஒப்பந்தத்திற்கு முரணான வகையில் தோட்ட நிர்வாகம் செயற்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தங்கக்கலை தோட்டத்தின் ஐந்து பிரிவுகளை சேர்ந்த தொழிலாளர்கள் இன்று தொழிலுக்கு செல்லாது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எங்களுக்கு கூட்டு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. கூட்டு ஒப்பந்தம் பண்ணுனாங்கன்னு சொன்னா எங்களுக்கு எழுநூத்தி முப்பது ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. எழுநூத்தி முப்பது ரூபாய் எதனால பண்ணுனாங்கன்னா, நாங்க பதினஞ்சு கிலோ எடுத்தாலும் எங்களுக்கு எழுநூத்தி முப்பது ரூபா தான், பதினெட்டு கிலோ எடுத்தாலும் எங்களுக்கு எழுநூத்தி முப்பது ரூபா தான். இன்றைக்கு நிலையில பாத்தீங்கன்னா பதினேழு கிலோவுக்கு ஐநூத்தி தொண்ணூறு ரூபா தான் முடிச்சிருக்கிறாங்க. அது எக்ரிமெண்ட்ல இருக்குதா?
எழுநூத்தி முப்பது ரூபாய் சம்பளம் அவங்க கூட்டு ஒப்பந்தத்துல செஞ்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த சம்பளம் இப்போதைக்கு இல்ல. இதுக்கு ஒரு முடிவு கொடுத்தாதான் நாங்க அந்த சம்பளத்தை நாங்க வாங்குவோம். இல்லைன்னா நாங்க சம்பளம் வாங்க மாட்டோம். எத்தனை நாளா இருந்தாலும் இதுக்கு நாங்க போராடி சம்பளத்தை முழுசா எங்களுக்கு பெற்று கொடுக்க கொடுக்க மாட்டோம். நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
இந்த ஒரு மாசம் என்னன்னு கேட்டா பதினெட்டு கிலோ எடுத்தா தான் எழுநூத்தி முப்பது ரூபாங்கிறாங்க. ஆயிரம் ரூபா தாரேன்னு சொல்லி ஏமாத்தி இந்த எழுநூத்தி முப்பது ரூபா வாங்கி கொடுத்து இதுலயும் பிச்சை எடுக்கிறீங்க.